Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு யாருமே இல்லை. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் கேட்பதற்கு ஆள் கிடையாது. நீ எப்பொழுதுமே வந்து இதே மாதிரி தனிமையில்தான் இருந்து விடுவாய். உனக்கு எல்லா விஷயத்திலும் யாரும் இன்பத்தை தரவே இல்லை. அது மட்டுமல்லாமல் கஷ்டம் என்று வரும்பொழுது யாரும் கூடவே இல்லை என்ற ஒருவன் நினைத்து கொண்டு உனக்கு பின் மிகப்பெரிய ஒரு சதி வேலையை செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு உன்னுடைய குடும்பத்தில் நடக்கும் அத்தனை விஷயமும் தெரியும். நீ உனக்கு யாரும் இல்லை, உன் குடும்பம் மட்டும்தான். மற்றபடி உன்னுடைய கணவனு கணவனுடைய பக்கமும் யாரும் இல்லை, உன்னுடைய பக்கமும் யாரும் இல்லை. நீ தனிமையில்தான் இருக்கிறாய் என்ற அனைத்து விஷயத்தையும் நன்றாகவே அறிந்து கொண்டு உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் துன்பத்தை உன்னுடைய வாழ்க்கையில் வரலாம் என்று நினைத்தால், ஆனால் நான் என்ன தெரியுமா நினைக்கின்றேன்? உன் வாழ்க்கையில் இன்பத்தை தந்து அவனுடைய வாழ்க்கையில் அவன் என்ன நினைத்தானோ அதை அப்படியே தரலாம் என்று நினைக்கின்றேன். நீ என்ன சொல்கின்றாய்? என் அன்பு குழந்தையே, நீ சொல்வதுதான் இப்பொழுது என்னுடைய முடிவு. உனக்கு யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு பாடிக்கொண்டு தான் இருக்கின்றாய். உனக்கு யாருமே இல்லை, ஆனால் யாருக்கும் கண்ணுக்கு தெரியாமல் உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பது யாருக்கும் தெரியாது அல்லவா? என் அன்பு குழந்தையே, அவனை நான் எந்த அளவுக்கு துன்புறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு துன்புறுத்தித்தான் வந்திருக்கின்றேன். இன்னும் சற்று நேரத்தில் அவனிடமிருந்து நிச்சயமாக அதனுடைய குடும்பத்திலிருந்து நிச்சயமாக ஒரு அழைப்பு வரும். என் குழந்தையே, யாராவது கை வைக்க வேண்டும், துன்புறுத்த வேண்டும் என்று நினைத்தார்களானால் நிச்சயமாக அதற்கு நான் எந்த ஒரு காலத்திலும் நான் எந்த ஒரு கா விஷயத்திலும் நான் அவர்களுக்கு இடமே கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் என்னை நம்பி வந்த ஒரு பிள்ளை எப்பொழுதும் பாதுகாப்பாகத்தான் இருக்க வேண்டும். அதுவே என்னுடைய குழந்தையை ஒரு விஷயத்தை தவறு செய்கிறது என்றால் நிச்சயமாக அந்த குழந்தைக்கும் நான் தன்னம்பிக்கையை கொடுப்பேன். நிச்சயமாக நான் எந்த அளவு என்னுடைய குழந்தைகள் மீது அன்பை வைத்திருக்கின்றேனோ அந்த குழந்தைகள் மற்றவர்களுக்கு துன்புறுத்தை துன்புறுத்துதலை கொடுத்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கும் நான் தண்டனைகளை கொடுப்பேன். நான் பாகுபாடு பார்ப்பவன் கிடையாது. யாராக இருந்தாலும் சமநிலையாகத்தான் எல்லோரையும் பார்ப்பேன். என்னை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளலாம். என்னுடைய குழந்தைகள் சில சமயத்தில் கஷ்டப்படும் பொழுது நான் நினைப்பது ஒன்றே ஒன்றுதான், இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்று. அதுவே என்னுடைய குழந்தை தவறு மட்டும் செய்துவிட்டது என்றால் நிச்சயமாக என்னுடைய குழந்தை தவறு செய்துவிட்டது என்று தெரிந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு காலம் முழுவதும் இந்த சாயப்பாவாகிய நான் உதவியும் செய்ய மாட்டேன். தவறு செய்ததனால் அவரிடம் பேசவும் மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? எப்பொழுது என்னிடம் வந்து மனதார இந்த விஷயத்தை நான் தவறு செய்து விட்டேன், என்னை காப்பாற்றுங்கள் என்று கேட்கின்றார்களோ அப்பொழுதுதான் நான் நிச்சயமாக உதவியை செய்வேன். புரிகிறதா? நான் யார் என்பதை இன்னும் நீங்கள் சிலர் புரிந்து கொள்ளவில்லை என்பதை தான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தைகளுக்கு நான் தங்கமான அப்பா என்னுடைய குழந்தைகளை தவறு செய்தால் நிச்சயமாக நான் கோபமாகவே அதே நிமிடத்தில் அவருடைய வாழ்க்கையில் நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியாமல் நிறைய விஷயங்களை செய்து விடுவேன். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லது செய்கிறீர்களோ அந்த அளவுக்குத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இது உனக்கும் சரிதான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கே தெரியாமல் ஒருவன் துரோகம் செய்து கொண்டிருக்கின்றான் பார். அப்படி இருக்கும் பொழுது அவனுக்கு எப்படிப்பட்ட அடியை நான் கொடுத்திருப்பேன் என்பதனை யோசித்துப் பார். மிகப்பெரிய அடியை நான் கொடுத்து விட்டேன். இன்னும் சற்று நேரத்தில் அங்கிருந்து ஒரு அழைப்பு வரும். நிச்சயமாக உன்னுடைய மனமானதோ இவ்வளவு நடந்து விட்டதா, என்னை இவன்தான் அழிப்பதற்காக துணிந்தான் என்று நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கான விஷயங்கள் நடக்கும். வாழ்வில் நீ சந்தோஷமாக இருப்பாய். சகல விஷயங்களும் உன் வாழ்க்கை நடந்திடும். இன்பங்களானது உன்னுடைய வாழ்க்கையில் பிறந்து காலம் முழுவதும் உனக்கு தேவையான அனைத்து வசதிகள் வாய்ப்புகள் அனைத்தும் தந்திட இந்த சாயப்பாவாகிய நான் உனக்கு முழு நேரமும் துணையாக இருந்து நல்ல வழிகளை காட்டி வாழ வைப்பேன். நிச்சயமாக ஒன்றே ஒன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் என்ன தெரியுமா? என்னை நிலையாக இருந்தாலும் சாய் நம்மை கைவிட மாட்டார். சாய் நமக்கு தெரியாத துரோகிகளை கூட நம்மிடமிருந்து எடுத்து நல்லதையே கொடுப்பார் என்றால் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயத்தில் சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நிலைமையில் தான் இருக்கிறாய். ஏன் தெரியுமா? எல்லோரையும் நம்புகிறாய். யார் என்ன செய்கிறார்கள், ஏன் செய்கிறார்கள் என்பது ஒன்று கூட உனக்கு புரிவதே கிடையாது. எல்லோரையும் நம்புகிறாய். கடைசி நிமிடத்தில் உனக்கு இவன்தான் துரோகி, இவன்தான் உனக்கு எல்லா பிரச்சனையும் கொடுத்தான் என்று காட்டும் பொழுதுதான் உனக்கு தோன்றுகிறது இவன்தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை செய்தானா என்று. அப்பொழுதுதான் இவனா என்று நீயே உணர ஆரம்பிக்கிறாய். அதனால் காலம் முழுவதும் எல்லோரையும் நம்பி எல்லா விஷயத்திலும் ஏமாந்து போய் நின்று விடாதே. யோசி, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள் செய்யக்கூடாது, யாரிடம் பழகலாம், யாரிடம் பழகக்கூடாது என்பதனை பார்த்து பார்த்து நீ பழகு. என்னப்பா சாயப்பா, நான் எல்லோரிடமும் பார்த்து பார்த்து பழக வேண்டுமென்றால் என்னை சுற்றி என்ன பயங்கரமான விஷயமா நடக்கிறது என்று நீ கேட்கலாம். பயங்கரமான விஷயங்கள் நடக்கிறதோ இல்லையோ, எல்லோரிடமும் பார்த்திருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக சிறந்த ஒரு வழியாகும். எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் உன்னை காக்கும் மிகப்பெரிய ஒரு வழியாகும். எல்லா பிரச்சனையிலும் இருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் இது போன்ற எல்லோரிடமும் பார்த்து இருக்கத்தான் வேண்டும். அமோகமான வாழ்க்கையும் நல்ல நல்ல செல்வ செழிப்புகளும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் இருக்கும், இன்னும் இருக்கும். யாரும் உன்னிடம் இருந்து ஒரு பொருளையும் ஒரு உறவையும் திருடி எடுத்துக்கொண்டு போக முடியாது. ஏனென்றால் என்னுடைய கண்களானதோ எப்பொழுதும் உன்னை சுற்றியும் உனக்கு யார் என்ன செய்கிறார்கள் என்றும் எப்பொழுதும் சுற்றி சுற்றி இருப்பதினால் நிச்சயமாக வாழ்க்கையில் நான் உன்னை காவல் காக்கிறேன். தேவையே இல்லாத நபர்கள் அதிகமாக உனக்கு அறிவுரைகளை சொல்வது போல வந்து சில நிமிடத்தில் உன்னுடைய மனதை அப்படியே கெடுத்து விடுவார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள், உன்னுடைய மனதை யார் என்ன சொன்னாலும் நிலையாக வைத்துக்கொள். யாரும் உன்னுடைய மனதை மாற்ற முடியாத அளவுக்கு நிலையாக வைத்துக்கொள். பேர் இன்பத்தை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கொடுப்பேன். எல்லா இடத்திலும் உன்னை நான் வாழ வைத்து இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கூட்டிக் கொண்டே தான் இருப்பேன். போதும், உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதும் போதும். அதே நேரம் மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி பார்த்ததும் போதும். உன்னுடைய வாழ்வில் நீ எல்லா துன்பங்களையும் அனுபவித்து விட்டாய். இனிமேலாவது உன் வாழ்க்கையில் சுதாரிப்பாக இருந்து நான் தரும் இன்பத்தை வைத்து சந்தோஷமாக இருக்கும் வழியை கண்கலங்க வேண்டாம். இந்த வாக்கினை கேட்டு நீ கலங்க வேண்டிய அவசியம் அல்ல. சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம் எது உன்னை விட்டு போனது போய்விட்டது, அதை மாற்ற முடியாது. ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றலாம் அல்லவா? இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று புரிந்து கொள்ளும் நிலைமை உனக்கு நன்றாக தெரிந்துவிட்டதல்லவா? அதனால் யாரை பார்த்தோம் என்று எந்த ஒரு நிலையிலும் கவலைப்பட வேண்டும், கண் கலங்க வேண்டும் என்று அவசியமே கிடையாது. நம்பிக்கை உண்டாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கட்டும். தாராளமாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நீ வாழ்ந்து வா. நானே உனக்கு துணையாக இருப்பேன். நானே உனக்கு எப்பொழுதும் இன்பத்தையே தருவேன். இந்த சாயப்பாவை நம்பி வந்த ஒவ்வொருவருக்கும் நான் இந்த சாயப்பாவாகிய நான் நிச்சயமாக பாதுகாப்பாய் அளித்து வாழ வைப்பேன். எப்பொழுதும் கூடவே தான் இருப்பேன். இந்த சாயப்பாவை நம்பியவர்களை எப்போதும் நான் கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. என்னுடைய நண்பர்களுக்கு, என்னுடைய பக்தைகளுக்கு நிச்சயமாக தெரிந்தே தீரும். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். கால் எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். நான் உனக்கு துணையாக இருந்து உன்னுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக நடத்தி தருகின்றேன். சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.